நம்ம உடம்புல இருக்க ஆல்ரவுண்ட் ஆர்கனை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது பேர் தான் வந்து மண்ணீரல்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணீரல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடது பக்கம் இருக்க விலா எலும்புக்கு கீழே தான் இருக்கும் அந்த மண்ணீரல். இந்த மண்ணீரலோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்க ரத்தத்தில் வந்து நல்லா சுத்தம் பண்ணணும். அதுக்கப்புறம் பழைய ஆர்பிசிஸ் இல்லை டேமேஜான ஆர்பிசிஸில் வந்துட்டு ஃபில்டர் அவுட் பண்ணி வெளியே எடுத்துட்டு புதுசாக வந்து ஆர்பிசிஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். இன்கேஸ் நம்மளோட பிளட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வைரஸோ பாக்டீரியாவோ இருந்துச்சுன்னா அதெல்லாமே வந்துட்டு இது ஃபில்டர் பண்ணி வெளியெடுக்கிறது இதோட இம்பார்ட்டண்ட்டான வேலை. நம்ம மண்ணீரல் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பெருசாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அது எதனால பெருசாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல அடிக்கடி பேரசிட்டிக் இன்ஃபெக்ஷன் இல்லை வைரல் ஃபீவர், டெங்கு அது மாதிரி அடிக்கடி வந்துட்டே இருந்துச்சுன்னா அதுக்கு எகேன்ஸ்டாக நம்மளோட உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையணுக்களை வந்து நிறைய ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஸ்ப்ளீன் வந்து ரொம்ப வேலை செஞ்சுட்டே இருக்கும். அது வேலை செஞ்சுட்டே இருக்கனால அதோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகும். அது கூட நம்ம லிவரில் வந்துட்டு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நம்மளோட ஸ்ப்ளீனோட சைஸ் வந்து பெருசாகும். இப்போ நம்ம ஸ்ப்ளீனோட சைஸ் எப்படி குறைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எதனால வந்திருக்கு ரூட் காஸை கண்டுபிடிச்சி சரி பண்ணாலே நம்மளோட ஸ்ப்ளீனோட சைஸ் வந்து நார்மல் ஆயிரும். அது கூட வந்துட்டு உங்களோட ஸ்ப்ளீன் வந்துட்டு டேமேஜ் ஆகக்கூடாது, பெருசாக கூட நினச்சிங்கன்னா அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட் அவாய்ட் பண்ணிடுங்க, ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிங்க, ஹை சுகர் ஐட்டம்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணுங்க. உங்களோட ஸ்ப்ளீன் வந்துட்டு எப்பயுமே நார்மலான சைஸ் இருக்கும். அது கூட ஸ்ப்ளீனோட ஹெல்த் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுற ஃபுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பரங்கிக்காய் நல்லா சப்போர்ட் பண்ணுது, அதுக்கப்புறம் துளசி நல்லா சப்போர்ட் பண்ணுது, அதுக்கப்புறம் வந்து த்ரிஃபலா நல்லா சப்போர்ட் பண்ணுது, அது கூட பம்கின்ஸு, பம்கின் சீட்ஸு, கேபேஜஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ப்ளீனோட ஃபங்க்ஷனை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுது. இப்போ நம்மளோட ஸ்ப்ளீனோட ஃபங்க்ஷன் நல்லா இருந்தாலுமே நம்மளோட உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இம்யூனிட்டி டெவலப் ஆகும், இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து எதுவுமே பெருசாக அட்டாக் பண்ணாது. இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.